திருவாரூர் தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தலில் உதயநிதி ஸ்டாலின் திமுக சார்பில் போட்டியிட போவதா ஒரு தகவல் பெரும் பரபரப்பை கிளப்பியிருக்கு. கலைஞர் கருணாநிதி அரசியல்ல செயல்படாத நிலை ஏற்பட்டப்போ திமுகவை வழிநடத்த பொருளாளர் ஸ்டாலினா செயல் தலைவரா நியமிச்சாங்க. கருணாநிதி எப்படி தன்னுடைய மகன் ஸ்டாலினை அடுத்த அரசியல் வாரிசா அறிமுகப்படுத்தினாரோ அதே போல இப்போ ஸ்டாலின் தன்னுடைய மகன் உதயநிதியை தன்னுடைய அடுத்த அரசியல் வாரிசா களமிறக்க திட்டம் போடுறதா திமுக வட்டாரத்துல பேச்சு அடிபடுது. ஆரம்பத்துல சினிமா தான் முக்கியம்னு சொல்லிட்டு படங்கள்ல நடிச்சு தன்னுடைய முகத்தை மக்கள் கிட்ட அறிமுகப்படுத்திட்டாரு உதயநிதி ஸ்டாலின். சமீப காலமா சின்ன சின்ன திமுக போராட்டங்கள், கூட்டங்கள்னு தலைமை ஏற்று நடத்தி வந்தாரு. தன்னை கடைசி தொண்டர் என்று மேடைகள்ல அறிமுகப்படுத்திக் கொண்டார் உதயநிதி. பெரும்பாலும் ஸ்டாலின் பக்கத்துல இருந்து தன்னுடைய ஃபேன்ஸ் வேல்யூ அதிகப்படுத்திக்கிட்டாரு. இந்த நிலையில தான் திமுக தலைவர் கருணாநிதி சட்டமன்ற வேட்பாளராக இருந்த திருவாரூர் தொகுதியில இடைத்தேர்தல் கூடிய விரைவில் நடக்க போறதாவும் அதுல திமுக சார்பில் உதயநிதி ஸ்டாலின் வேட்பாளரா களம் இறங்க போறதாவும் பேச்சு அடிபடுது. ஒரு தரப்புல உதயநிதி ஸ்டாலின் திருவாரூர் தொகுதியில வேட்பாளரா களம் இறங்கப்பட்ட நிச்சயம் வெற்றி பெறுவார். ஏன்னா அது கலைஞரின் சொந்த தொகுதி. அங்குதான் 60,000 வாக்குகள் வித்தியாசத்துல கலைஞர் வெற்றி பெற்று சாதனை படைச்சிருக்காரு. மேலும் கலைஞர் இறந்து போன இந்த நேரத்துல மக்கள் நிச்சயமா திமுக மேல அனுதாபத்துல இருப்பாங்க. கூடவே அதிமுக மேல மக்களுக்கு இருக்கிற அதிருப்தி எல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை உதயநிதிக்கு கொடுக்கும். அது அவருடைய அரசியல் வருகைக்கு ஒரு அடித்தளமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு தரப்புல ஸ்டாலின் நிச்சயம் இந்த முடிவை இப்ப எடுக்க மாட்டாரு. ஏன்னா ஆல்ரெடி திமுகவை குடும்ப அரசியல்னு சொல்லி எதிர்கட்சிகள் விமர்சனம் செய்து வராங்க. இந்த சுச்சுவேஷன்ல உதயநிதியை நிக்க வச்சா அது திமுகவுக்கு பெரும் பின்னடைவா தான் இருக்கும். இதுக்கு நடுவுல திமுக தொண்டர்கள் சிலர் உதயநிதியை மூன்றாவது கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. எது எப்படியோ கூடிய சீக்கிரத்துல திருவாரூர்ல இடைத்தேர்தல் நடக்க போகுது. ஸ்டாலினுடைய புத்திசாலித்தனத்தை அப்ப பார்ப்போம். இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நேரம் அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.